மலேசிய தமிழ் இலக்கிய உலகில் நன்கு அறிமுகமான எழுத்தாளர் கோ.முனியாண்டி காலமானார். கடந்த சில நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று காலையில் இயற்கை எய்தினார். அவருக்கு வயது எழுபத்தாறு.
இவர் அந்த பாலகிருஷ்ணனுடைய தங்கச்சி தான் எங்கள் எஸ்டேட் மேனேஜரை திருமணம் பண்ணியிருந்தாங்க.
பேரா மஞ்சுங் மாவட்டத்தின் பூண்டூட்டில் உள்ள சப்புக் தோட்டத்தை பூர்வீகமாக கொண்ட கோ.முனியாண்டி பல ஆண்டுகளாக நாவல், புதுக்கவிதை, சிறுகதை, கட்டுரை என்று பல படைப்புகளை வெளியிட்டுள்ளார். மலேசியாவின் ஆரம்ப புது கவிஞர்களில் ஒருவரான அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான வானம்பாடி வார இதழ் உருவாக்கிய கவிஞர்களில் முக்கியமானவர். தமது தலைமையில் செத்தியவானில் அறுபத்தி ஏழு நூல்களை வெளியிட்டுள்ள இவர் நவீன தமிழ் இலக்கியவாதியாவார்.
அவருக்கு அந்த மருத்துவமனை. அது நான் பிறந்த வந்த அந்த ஊர் என்னால் மறக்க முடியாத ஒரு ஊர்.
நூற்று அறுபது இலக்கிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கும் கோ.முனியாண்டி பதினைந்து ஆண்டுகள் சமுதாய பணியில் ஈடுபட்டிருந்தார்.
ஏன்னா இந்த நாட்டினுடைய அதாவது.
நண்பன் மற்றும் மக்கள் ஓசை நாளிதழில் நிருபராக பணியாற்றிய அனுபவம் கொண்டிருந்த அவருக்கு வாழ்நாள் இலக்கிய சாதனையாளர் விருது மற்றும் மலேசிய எழுத்தாளர் சங்கத்தின் ஆதி விருதும் வழங்கப்பட்டுள்ளது. அன்னாரின் இறுதி சடங்கு திங்கட்கிழமை நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி காலை மணி ஒன்பதுக்கு எண் முப்பத்தி ஏழு கம்புங் அம்பிகா அயர்தவார் எனும் முகவரியில் உள்ள இல்லத்தில் நடைபெறும்.